வணக்கம் மாணவிகளே. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரு பெயர்ச்சி, sanipeyarchi, ராகு கேது பெயர்ச்சி இதெல்லாம் நடக்கும்போது ஒரு சில ராசிகளுக்கு வந்து நல்லதாக இருக்கும், ஒரு சில ராசிகளுக்கு சில கஷ்டத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருந்தோம்னா எந்த நாளும் கோளும் நம்மளை எதுவுமே செய்யாது. இருந்தாலும் ஒரு சிலரை வந்து சமாதானப்படுத்தவே முடியாது. அவங்க மைண்டில் அப்படியே பதிஞ்சு போயிருக்கும். அதெல்லாம் இல்லை, எனக்கு நேரங்காலம் சரியில்லைன்ட்டாங்க, கஷ்டம்தான், வெளியில் போகும்போது ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறாங்க, அதனால் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது அப்படின்றவங்க, அப்படி பயப்படக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் இந்த நாளும் கோளும் இட்டு எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இருக்கிறதுக்கு கோளறு பதிகம், திருஞான சம்பந்தர் அருளிய கோளறு பதிகம்னு ஒன்று இருக்குது. அதில் பத்து பாடல்கள் இருக்குது. பத்து பாடல்களையும் படிக்க முடியலனாலும் பரவாயில்ல, இந்த ஒரு பாடலை மட்டும் மனப்பாடம் செய்துட்டு வீட்டை விட்டு வெளியில் போனோம் அப்படின்னா இந்த நாளும் கோளும் விட்டு நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இது எப்படி உருவானுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழாம் நூற்றாண்டில் மதுரை ஆண்ட கூன்பாண்டியனின் மனைவியும் அவரது அமைச்சரும் திருஞான சம்பந்தரை மதுரைக்கு வரும்படி கூப்பிடுறாங்க. அப்படி அழைக்கும் போது திருஞான சம்பந்தர் தன்னுடன் இருக்கும் திருநாவுக்கரசரிடம் போய், இந்த மாதிரி நான் வந்து கிளம்புறேன், என்னை கூப்பிட்டுட்டு இருக்காங்கும் போது, இல்லை இன்னைக்கு போக வேண்டாம், நாளும் கோளும் சரியில்லை அப்படிங்கிறார். அதற்காக திருஞான சம்பந்தர் அருளியது தான் இந்த கோளறு பதிகம். வேயொரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்தன் உளமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டினுடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. வேயுறு தோழி பங்கன் மூங்கில் போன்ற தோளினை உடைய உமையம்மையை தன் இடபாகத்தில் கொண்டவனும் விஷத்தை உண்ட கண்டத்தை உடையவனும் மிக நல்ல வீணையை மீட்டி மாசற்ற மதியையும் கங்கையையும் தன் தலையில் சூடியவனுமான சிவபெருமான் என் உள்ளத்தில் குடிகொண்டு இருப்பதால் ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு, கேது இந்த ஒன்பது கிரகங்களால் எனக்கு எந்த குற்றமும் நேராது அப்படின்றதான் இந்த பாடலோட பொருள். இந்த பாடலையெல்லாம் பாடிட்டு தான் வந்து திருஞான சம்பந்தர் திருநாவுக்கரசிடமிருந்து விடைபெற்று செல்கிறார். எனக்கு வந்து நேரங்காலம் சரியில்லை அப்படின்னு நினச்சி பயப்படக்கூடியவர்கள் இந்த ஒரு பாடலை மனப்பாடம் செஞ்சுட்டு நீங்கள் வந்து காலையில் வீட்டை விட்டு வெளியில் கிளம்பும்போது பூஜை அறையில் நின்னோ இல்லை மனசில் நினச்சிக்கிட்டோ வெளியில் போனீங்கன்னா நாளும் கோளும் உங்களை ஒன்றும் செய்யாது. நன்றி.